நாளைக்கு மே பத்தாம் தேதி அட்சய திருதியை நாள். இந்த நாளில் எந்த நகை கடைக்கு போய் என்ன நகை வாங்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்போது உங்களுக்கான பதிவு தான் இது. நகை எல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடி வெறும் முப்பது ரூபாய் இருந்தால் போதும், மகாலட்சுமிக்கு விருப்பமான மூணு பொருட்களை வாங்கலாம். அது என்னன்னா வெறும் உப்பு, மஞ்சள், குங்குமம். ஆமாம், இந்த மூணு பொருளும் தங்கம், வெள்ளி, வைரத்தை விட மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமானது. நாளைக்கு வாங்க முடியாதுன்னு சொல்கிறவங்க இன்றைக்கே வாங்கி வச்சுட்டு நாளைக்கு உப்பை உப்பு ஜாடியில் முழுமையாக நிரப்புங்க. இந்த நாளில் நகை ஆபரணம் வாங்குறது மக்களின் பொதுவான கருத்து. ஆனால் சாஸ்திரங்கள் இந்த அட்சய திருதியை நாளில் இறை வழிபாடோடு கூடிய தானம் மிக சிறந்ததுன்னு சொல்லுது. இதற்கு நிறைய புராண காரணங்கள் இருக்குது. இந்த புராண கதைகளின் தொகுப்பு மற்றும் இந்த நாளில் என்ன செய்யலாம் செய்யக்கூடாதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த நாளில் இறை வழிபாடு மற்றும் பூஜை காலை ஆறு முப்பது மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே செய்யலாம். காலை நேரத்திலே ஒம்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளே செய்யலாம். மதியம் ஒரு மணிலேருந்து ஒன்று முப்பதுக்குள்ளே செய்யலாம். மாலை ஆறுலேருந்து ஏழு மணிக்குள்ளே இந்த பூஜை செய்யலாம்.